காலை தோறும் புதியவை நம்பிக்கை இழந்த நிலையில் ஜூலை பதினெட்டு தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன் ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான் நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு மிஷிகன் மாநிலத்தில் டெட்ராய்ட் நகரில் வாழ்ந்த ஒரு மனிதர் தான் ஒரு கொடிய நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக நம்பினார் எனவே தான் நம்புவது சரிதானா என்று கண்டுபிடிப்பதற்கு எந்த டாக்டரிடமும் அவர் போகவில்லை அவரது மனைவி வியாதிப்பட்ட பொழுது தனது நோய் தொற்றிவிட்டதாகவும் தாங்கள் இருவரும் இறக்கப் போவதாகவும் இருவரும் நம்பினர் டெட்ராய்ட் நியூஸ் என்னும் பத்திரிகையில் கண்டுள்ளபடி அந்த மனிதர் நம்பிக்கை இழந்த நிலையில் தங்கள் இருவரின் வாழ்வையும் முடித்துக்கொள்ள முடிவெடுத்தார் முதலில் தன் மனைவி தூங்கிக் கொண்டிருந்த பொழுது துப்பாக்கியால் சுட்டு அவளை கொன்றார் பின்பு அவர் தன்னையும் சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டார் காவல்துறையினர் கண்டெடுத்த கடிதத்தின்படி தங்கள் மோசமான நிலைக்கு தற்கொலைதான் தீர்வு என்று அந்த மனிதர் எழுதி வைத்து சென்றிருந்தார் ஆனால் அந்த மனிதர் தனக்கு இருப்பதாக நம்பிய நோய் ஒரு தொற்று நோயும் அல்ல உயிருக்கு அல்ல என்பதுதான் வேதனையான உண்மை சரியான சமயத்தில் கண்டுபிடிக்கப்பட்டால் குணப்படுத்தக்கூடிய நோய்தான் என அறியாமல் தற்கொலை செய்து கொண்டார் சிகிச்சையே பெறாவிட்டாலும் கூட அதனால் உயிருக்கு ஒன்றும் ஆபத்து நேராது கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து ஒன்று அந்த மனிதருக்கும் இஸ்ரவேல் மக்களுக்கும் அதிக வேற்றுமை இல்லை ஒவ்வொரு முறையும் அவர்கள் ஒரு தடையை சந்தித்த பொழுது முற்றுமாக நம்பிக்கை இழந்துவிட்டார்கள் தங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு கர்த்தர் என்ன செய்யப் போகிறார் என்று காத்திருப்பதற்கு பதிலாக தங்களுக்கு அழிவு சம்பவிக்கும் என்று பயந்தார்கள் நமது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழி எதுவும் நம் கண்களுக்கு புலப்படாவிட்டாலும் நமது தேவன் செயல்பட ஆரம்பித்து விட்டார் என நம்ப வேண்டும் நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்று மாத்திரமே அவரை முழுமையாக நம்புவது மாத்திரமே அதற்கு எவ்வளவாக பயிற்சி பெறுகிறோமோ அவ்வளவாக அடுத்த முறை அவரை நம்புவது எளிதாக இருக்கும் கர்த்தரை நம்புங்கள் உங்கள் வாழ்வின் இருள் அகலும் அவர் வெளிச்சம் உங்களில் பிரகாசிக்கும் உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கெம்பீரிப்பார்களாக நீர் அவர்களை காப்பாற்றுவீர் உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக சங்கீதம் ஐந்து பதினொன்று ஜபம் நல்ல பிதாவே எங்கள் மேல் நாங்கள் நம்பிக்கை வைப்பதை விட்டு உம்மையே நம்ப கிருபையருளும் ஆமேன்